வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போக வாய்ப்பு, மாணவர்களுக்கு ஹேப்பி நியூஸ். மக்களவை தேர்தல் எதிரொலி. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதால் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போக வாய்ப்பு. ஜூன் 10 வரை பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகலாம் என எதிர்பார்ப்பு. கோடை வெயில் காரணமும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் ஜூன் 10 வரை பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆய்வு. பள்ளிகளில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இன்று ஆய்வு நடைபெறவுள்ளது. ஆசிரியர்கள் அனைவரும் கட்டாயம் பணிக்கு வர வேண்டும் என அறிவுறுத்தல். வழக்கமான தேதி. பொதுவாக கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 1ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். மாணவர்களுக்கு ஹேப்பி நியூஸ். பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போனால் மாணவர்களுக்கு கூடுதல் விடுமுறை கிடைக்கும். குறிப்பு: இதுவரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படவில்லை. மேலும் தகவல்களுக்கு அரசு அறிவிப்புகளை காத்திருக்கவும். பள்ளி திறப்பு தேதி குறித்த மேலதிக தகவல்களுக்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். பள்ளி திறப்பு தேதியில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தால் உடனே உங்களுக்கு தெரிவிப்போம். எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். லைக் பட்டனை அழுத்தி எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.